நாடாளுமன்ற தேர்தல் தேதி நெருங்க நெருங்க மக்களிடையேயும் அரசியல்வாதிகளிடையேயும் தேர்தல் பரபரப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாயிருச்சுன்னு தான் சொல்லணும். பல பேர் பலவிதமான கருத்து கணிப்புகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு உண்மையா, இந்த கருத்து கணிப்பு பொய்யா அப்படின்ட்டு மக்கள் மத்தியில் பல்வேறு விவாதங்களும் நடைபெற்று வருது. மக்களவை இடைத்தேர்தல் தொடர்பாக லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்புல திமுக கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதுதான் சமூக வலைதளங்களில் மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலையும் ரொம்பவே விவாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தேர்தலின் போதும் லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சார்பில் கருத்து கணிப்பு வெளியிடப்படும். லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் பண்பாட்டு மக்கள் தொடர்பகம் சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளில் மார்ச் பதினேழாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வரை இருபத்தி ஓராயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு பேர்கிட்ட கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவு தான் இப்போ வெளியாயிருக்கு. வெளிவந்தது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதன்படி தமிழக புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக கூட்டணி மூன்று முதல் ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அமமுக ஒன்று முதல் ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னும் ஓரிரு தொகுதிகளில் இழுபறி நீடித்து வருவதாகவும் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக ஒன்பது முதல் பதினோரு தொகுதிகளிலையும், அதிமுக ரெண்டு முதல் மூன்று தொகுதிகளிலையும், அமமுக ஒன்று முதல் ரெண்டு தொகுதிகளிலையும் வெற்றி பெறும் அப்படின்னும் இந்த லயோலா மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்புல தெரிய வந்திருக்கு. இந்த தேர்தலில் பணம் பெற்றுக்கொண்டு வாக்களிப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து இருக்கிறதால பணம் செலவழிக்கிறத பொறுத்து தேர்தல் வெற்றி அமையும் அப்படின்னும் இந்த கருத்து கணிப்புல தெரிய வந்திருக்கு. இந்த லயோலா கருத்து கணிப்புல திமுக கூட்டணி பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி முடிவு வந்திருக்கிறது அப்படிங்கிறது திமுகவை சார்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஆனா அதிமுக கூட்டணிக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கருத்து கணிப்பெல்லாம் வச்சு எதுவும் முடிவு பண்ண முடியாது, மக்களுடைய மனதை எடை போடுறதுக்கு எந்த விதமான கருத்து கணிப்புமே உதவாது. எல்லாருமே கருத்து கணிப்புல ஒரு விதமா சொல்லிட்டு ஓட்டு போடுற அன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களுமே மாறக்கூடிய நிலையெல்லாம் கூட தமிழகத்தில் இது வரைக்கும் நடந்திருக்கு. அது மாதிரி கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டு வர்றாங்க. மேலும் இந்த கருத்து கணிப்பு குறித்து ஒவ்வொருத்தர் மத்தியிலையும் ஒவ்வொரு விதமான தகவல்கள் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவு அப்படிங்கிறது அதிகம் பேசப்படக்கூடியதாகவும் அதிகம் விவாதத்திற்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் மாறி இருக்கு, அதிகமாக வைரலாகவும் பரவிட்டு இருக்கு. மேலும் இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, இந்த வீடியோ கண்டிப்பா அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம Udanadi T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.